எத்தனையோ மேடைகளில் தமிழகம் முழுவதும் பேசியிருந்தாலும் பேச வந்த பேச்சாளரை உயர்த்துகிற ஒரே மேடை இந்த மேடை என்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணனுக்கு எப்ப எப்பயுமே உயர்த்தி தான் பழக்கம் ஏன்னா அவருடைய கைகள் கீழே விழுந்துவதற்காக இயற்கை குடித்த கைகள் உட்காரங்க உட்கார உட்கார அண்ண கொந்தளிக்காதீங்க நீங்க எந்த இடத்துல கொந்தளிக்கணும்னு நெறிப்படுத்துறதுக்கு தான் தலைவரே இங்க இருக்காரு நம்ம ஆளுங்க கொந்தளிக்க வேண்டிய இடத்துல கொந்தளிக்காம சாதாரண வாட்டர் பாட்டிலுக்கு பெருசா கொந்தளிக்காதீங்க அன்பு அண்ணனே திருமா அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு தலைவர் பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா அன்பு அண்ணனே திருமா உங்களை போல் ஒரு பெயர் இனி தமிழக வரலாற்றில் வருமா வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா வாழ்த்த தமிழ் வார்த்தைகளை தருமா எத்தனை வார்த்தைகளை இட்டு நிரப்பினாலும் உங்கள் சேவைக்கு அது ஈடு இனை பெறுமா என் அண்ணனே திருமா ஏன் வந்து நான் இப்ப வந்து அண்ணனோட ரசிகனாக தான் இங்கே வந்திருக்கேன் ஒரு விமான பயணம் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறேன் ஒரு பெரிய இறையர் உள்ள இயற்கையினுடைய ஆசீர்வாதத்தில் அண்ணன் பக்கத்து இருக்கு எனக்கு கிடச்சது அண்ணன் பக்கம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க முடியுமா தலைவரை பக்கத்துலேயும் கொண்டு போய் உட்கார வச்சேன் எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால சொல்கிறேன்னே தப்பா எடுத்துக்காதீங்க ஆண்டவன் அங்கேயே உட்கார வச்சான் எனக்கு பேசலாமா வேண்டாமா ஏன்னா கர்ஜிக்கிற குரல் இல்ல சும்மாவா வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்திலிருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் வனத்தில் இருக்கிற சிறுத்தை உணவில்லாமல் ஐந்திலிருந்து ஆறு நாட்கள் உயிர் வாழும் இந்த களத்தில் இருக்கிற சிறுத்தை தன் மக்களுக்காக வாழ்நாள் முழுவதும் பசியோடு காத்திருக்கும் பேசிக்கிட்டே இருக்காரு அதை பண்ணிருக்கேன் இதை பண்ணிருக்கேன் வந்துடுறேன் அதை பண்ணுறேன் பேசி எனக்கு நான் எப்பாங்க ஃப்ளைட்டாக டேக் ஆஃப் ஆகுது அஜோ ஃபோனை வைக்க மாட்டாங்க எவ்வளோ இருக்கேன் நம்ம ஆளுங்க நான் கும்பிட்டுருக்கேன் குலதை வைத்தேன் எப்படியாவது ஃபோனை கட் பண்ணோன்னு அண்ணன் பேசிடணும்னு டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்கார் அதை வந்துடுற இங்கே வந்துடுற ஏதோ தொடர்பாக கட்சி தொடர்பாக பணிகள் தொடர்பாக அண்ணன் பேசிக்கிட்டே இருக்கார் டேக் ஆஃப் ஆச்சு பாருங்கள் நான் அமைதியாக இருக்கேன் வந்தோன்னே சிரிச்சாரு எல்லாத்தையும் அன்பாக சிரித்தார் நிறைய பேர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு சின்ன முக சுழிப்பு கூட இல்ல ஒரே ஒரு சீரியல்ல நாலே நாலு எபிசோடு வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் கேட்டா பெரிய ஆளுங்கிறான் என்ன சாண உங்களுக்கு தெரியும் நம்ம ஆளுங்க ஃபோட்டோ எடுக்க மாட்டான் நான் செலிபிரிட்டி நானும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்கிறான் ஒரு இனத்தை காக்க வந்த தலைவர் அத்தனை பேரிடமும் இன்பகத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் உள்ள வராரு உட்காரச்சுங்க நான் அப்படியே மெல்ல திரும்புகிறேன் கைகளில் அலைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பியபடி இந்த தலைவன் கலைத்து அப்படியே உறங்குகிறான் ஒரு தாய் தன் குழந்தை உறங்குகிற பொழுது எப்படி ரசித்து பார்ப்பாளோ இந்த தலைவன் உறங்கியதை அப்படி ரசித்து பார்த்தவன் அருகில் மோடு கூட போடல அப்படியே டேக் ஆஃப் ஆகி அப்படியே லேண்ட் ஆகுது லேண்ட் ஆனோன்னா கால் விடுவானோ நம்மளால் இறங்கணும்னா ஃபோன் பண்ணிட்டாங்க அத்தனை பேரும் இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வெளியில் முடிஞ்சு போச்சு எங்கே பேச ஆனால் இயற்கையை பாருங்கள் மனிதன் மனதிற்குள் இருக்கிற நேர்மையான ஆழமான ஆசை ஒரு நாள் தலைவர் மேடையிலேயே அதுவும் பிறந்த நாள் விழா மேடையிலேயே பேச வைக்கிற வாய்ப்பை வந்திருக்கிறது பாவனே வந்து எனக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு நான் அசந்து போனேன் நான் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க மக்கள் கஷ்டப்படுறப்ப எல்லாம் தலைவிதியாக உன் தலைவிதி உங்க சமூகத்தோட தளவிதி எப்படி இருக்கீங்கல்லாம் சொல்லுவாங்களா கலீல் ஜிப்ரான் சொன்னாரு உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உழைத்து சிந்துகிற நெற்றியினுடைய வியர்வை உன் தலையில் இருக்கிற அத்துணை எழுத்துக்களையும் முற்றிலுமாக அழித்து விடும் என்று சொன்னார் கலீல் ஜிப்ரான் அதுதான் அண்ணன் பண்ணுறார் உழைங்கிறார் போராடுங்கிறார் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா உலக வரலாற்றில் ஒரு மனிதன் அடங்க மறு என்று சொன்னார் அந்த மாக்கு மேல ஒத்த கொம்பு இல்லை ரட்ட கொம்போட நாம இருக்கணும் அதனால சுழிச்சு விட்டாரு அடுத்தது அத்து மீறு எதுக்கு அத்துமீறணும் எதுக்கு அடங்க மறுக்கணும் உன் உரிமைகளை யாராவது பறித்தால் அங்கே அடங்க மறு உன் உரிமைகளை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் மறுத்தால் ஒடுக்கினால் அங்கே அத்து மீறு என்று சொல்லி கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எங்கள் அண்ணன் திருமான் நேரத்தினுடைய அருமை கருதி நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் இல்லை பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறீங்க எல்லாம் பெரிய பெரிய மனிதர்கள் நான் வீரமணி ஐயா நான் பேச்சு போட்டியில் ஐயாட்ட பரிசு வாங்கியிருக்கேன் ஐயா எத்தனையோ பேருக்கு பரிசு கொடுத்துருப்பாரு நான் பரிசு வாங்கியிருக்கேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மனை வந்து நிகழ் நிகழ்ச்சி பார்த்துருக்கேன் ஆளு சான நல்ல பழக்கம் தேனிசி தென்றல் தேவா ஐயா இந்த குரலுக்கு ஈடு இணை இருக்கா என்ன அருமையான குரல் இங்கே வந்து அப்புறம் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் எவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் ஆ சொல்லுவா ஒரு இயல்பான நடிப்புக்கும் இயல்பான பேச்சுக்கும் இயல்பான மனசுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு தந்தை ராஜ்கிரண் அவர்கள் அவர் சிரிச்சு கையெடுத்து கும்பிடுறப்ப பாருங்க இப்பதான் ஸ்கூலுக்கு போற மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு குழந்த முகம் நான் வரப்ப எனக்கு வந்து கவிக்கும் அப்துல் ரஹமன் கவிதை ரொம்ப பிடிக்கும் அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு கவிதை படித்தேன் அப்ப வந்து எனக்கு அண்ணன் ஞாபகம் தான் வந்துச்சு இப்ப வந்து அண்ணனை மாதிரி வரணும்னு எல்லாரும் ஆசைப்படலாம் தப்பு இல்லை ஆனா அதுக்கு உழைக்கணும் களத்தில் நிக்கணும் ஆசை மட்டும் படப்படாது ஏன் படப்படாது அதை எடுப்படாது ஏன் எடுபடாது ஏன்னா இவருக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு விடுபடாது கவிக்கு அப்துல் ரகமன் ஐயா சொல்லுவாரு ஒரு கவிதை இப்ப அண்ணன் மாதிரியே நான் இருக்கேன் நானும் அண்ணன் தான் நானும் எல்லாரையும் காப்பாத்துவேன்லாம் யார் சொன்னாலும் நல்லா காப்பாத்து யாராவது அங்க காப்பாத்துறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா குரல் தராங்கன்னா முதல் நட்பு குரல் அண்ணனோட குரலா தான் இருக்கும் நான் போராடுறேன் என்னோட சேர்ந்து நீயும் போராடு நீ போராடுறியா உன்னோட சேர்ந்து நானும் போராடுறேன் அண்ணன் தயார் தான் ஒரு கவிதை ஒன்று படிச்ச எனக்கு அண்ணனே அவன் தான் வந்துச்சு காற்றுக்கு கண்ணில்லை காற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகை என்ன பண்ணுச்சு மேலே கொண்டு போயிடுச்சு காற்றுக்கு கண்ணில்லை அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்தது சும்மா இருக்குமா நம்மால் ஐநூறுரூவா நோட்டு சட்ட பேக்கெட்ல வச்சாலே ஐம்பது ஏக்கர் சொந்தமாக இருக்கிற மாதிரி நடத்துப்பான் வெறும் ஐநூறு தான் இருக்கும் சட்ட பேக்கெட்ல மொத்த சொத்தே அதான் வாழ்க்கையில் ஆனால் கேளுங்க அவன் பண்ணுற மந்தா தாங்க முடியாது நம்ம தலைவர் அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு யார் போய் எங்கே பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் ஆர்ப்பரிப்பா இருப்பாங்க அவர் பாட்டு அமைதியே போவார் எங்க கரிச்சிக்கணுமோ அங்கே கரிச்சி வச்சிருவாரு அது புகைக்குள்ள மேலே கொண்டு வந்த புகையை கொண்டு போய் மேலே நிறுத்திடுச்சு அதுக்கு கண் இல்லை மேலே வந்த புகைக்கு கர்வம் வந்துருச்சு கர்வம் வந்த புகை என்ன சொல்லுச்சு உன்னை போலவே உருவம் உன்னை போலவே நிறம் நானும் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் எங்க பேக்டியிலிருந்து வந்த புகை மேல போயிட்டு மேகத்தை பார்த்து சொல்லுச்சான் உன்னை போலவே நிறம் உன்னை போலவே உருவம் எனவே நானும் உன்னை போலவே மேகம்தான் சில மயில்கள் அறியாமையால் அது மேயம்தான் என கருதி தோகை விரித்து ஆடியது நம்ம ஊர்ல யார் பத்து என்ன பேசினாலும் பத்து பேர் கூட நிற்பேன் இவர் மாதிரி உலகத்தில் யாரும் கிடையாதுங்க தெரியும் எவ்வளவு வருஷமா தெரியும் இப்பதாங்க பாத்தீங்கன்னா நல்லா பேசுறாருங்க யார் பேசுறா எது சொந்தமா யோசிக்கிறதே கிடையாது அதுல தமிழனை அடிச்சிக்கவே முடியாது பேசுகிறாருங்க அவரு என்ன தெரியல அதை கேட்போம் எப்படி முடியும் சில மயில்கள் அறியாமையால் தோகை விரித்து ஆடியது கூட்டம் போட்டுச்சு அவங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு மேகம் மேகம் அண்ணம் கடகடென சிரித்து விட்டு மேகம் அது வரைக்கும் ஒண்ணுமே பேசல கடகடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது இருந்து மழை வருமா மேகத்திலிருந்துதான அன்பு மழை மக்களை நோக்கி தேடி வரும் மேகம் கட கடவென சிரித்து விட்டு மழையாக கீழே இறங்கியது நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது பெருமை மேலே ஏறுவதில் இல்லை அண்ணனை போல் கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது அவ்வளவுதான் அன்னையே உயர்ந்துகிட்டே இருக்காரு கீழே இருக்கிற அத்தனை பேரையும் உயர்த்தணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு உயர்ந்துகிட்டே இருக்காரு ஆகஸ்ட் பதினேழு தேனீக்கள் தினம் இப்பதான் பார்த்தேன் இனி ஆகஸ்ட் பதினேழு தமிழக வரலாற்றில் சிறுத்தைகள் தினமாக மாறிப்போனது என் அன்பு சொந்தங்களே அன்பு சிறுத்தைகளே அன்பு சகோதரர்களே அண்ணன் வந்து இருக்காரு அண்ணன் பின்னாடியே நீங்க எல்லாருமே இருக்கீங்க ஏன் அண்ணன் பின்னாடியே இருக்கீங்க ஒரு கவிதையோடு நிறைவு செய்கிறேன் நேசமித்ரன் எழுதிய கவிதை ஏன் அண்ணன் பின்னாடியே எல்லாரும் இருக்கீங்க ஏன் அண்ணன் விடுறீங்க ஏன் தலைவரே தலைவரே இருக்கீங்க எங்க பண்ணாலும் கூட போறீங்க அவர் பார்வை படையினாலும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க எப்படியாவது அண்ணன் மாட்டாரான்னு ஏங்குறீங்க ஏன் நேசமித்ரன் எழுதிய கவிதை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அமர்கிறது பறவை மீண்டும் மீண்டும் அதே கிளையில் வந்து அதே கிளை வந்து அமர்கிறது பறவை அப்படி என்ன செய்து விட்டது மரம் அப்படி என்ன செய்து விட்டது மரம் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால் பறவைகள் வந்து அமர்கிறது எங்கள் அண்ணனுக்கு உங்கள் அனைவரையும் தாங்க தெரிந்திருக்கிறது அதனால்தான் ஓடி ஓடி வருகிறீர்கள் எங்கள் அண்ணனின் பிறந்தநாள் வாழ்த்தில் என்னை பேச அழைத்தமைக்கு அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் பாவலன் அவர்களுக்கும் அதற்கு ஒப்புதல் தந்த இனிய தலைவர் அன்பு அண்ணன் உங்களுக்கு தலைவர் எனக்கு அண்ணன் ஏனென்றால் நான் அவர் ரசிகன் அண்மையில் அவர் பேசியிருந்தார் இடஒதுக்கீடு சம்மந்தமாக எல்லாரும் அந்த பேச்ச கேட்கணும் பழத்தை மையமாக வச்சு இதை விட சிம்பிளா இடஒதுக்கீடு பத்து உலகத்துல எந்த தலைமனும் பேசவே முடியாது நான் அருமையான அற்புதமான இந்த வாழ்த்தரங்கத்திற்கு நன்றியுரையோடு சேர்ந்த என்னுடைய வாழ்த்தையும் பேச அனுமதித்த அன்பு அண்ணனுக்கு என் இதயம் நிறைந்த அன்பு கலந்த தமிழ் சிரிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதில் ஒரு அரங்கம் நிறைந்த மாபெரும் கைத்தட்டலுக்கு நடுவே பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி இந்த நிகழ்விற்கு தலைமையேற்ற மரியாதைக்குரிய மூத்த தலைவர் திராவிட கழகத்தினுடைய மூத்த தலைவர் தலைவர் பேச்சு போட்டியில் எனக்கு பரிசு கொடுத்துவிட்டு என் முதுகை தட்டி கொடுத்த அந்த அன்பு கரங்களுக்கு சொந்தக்காரர் கி ஐயா அவர்களுக்கும் முன்னிலை வகுத்த மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எம் எஸ் பாலாஜி அவர்களுக்கும் எப்பொழுதும் என் மீது தீராத அன்பை வைத்திருக்கிற அன்பண்ணன் அண்ணன் ஷானவாஸ் அவர்களுக்கும் திரைப்பட இயக்குனர் நடிகர் நல்ல மனிதர் அன்புத்தந்தை தந்தை ராஜ்கிரண் அவர்களுக்கும் நிச்சயமாக உன்னை படத்தில் நடிக்க வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இதுவரை ஒரு தொலைபேசி அழைப்பை கூட எனக்கு செய்யாத லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் சொன்னீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க எனக்கு வயசாயிர போகுது என் அன்பு தங்கை பட்டிமன்ற பேச்சாளர் நீலவேணி முத்து அவர்களுக்கும் படிக்கிற காலத்தில் திருச்சியிலே என் பேச்சை அகமகிழ்ந்து கேட்ட அன்பிற்குரிய ஐயா கவிஞர் நந்தலாலா ஐயா அவர்களுக்கும் காசி முத்து மணிகண்டன் ஐயா அவர்களுக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அவர் பேச்சை கேட்பதற்கு மயிலாடுதுறையிலிருந்து நான் நடந்து போனேன் அன்பு அண்ணன் அன்பு ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களுக்கும் சிறுத்தைகளுக்கு ஒருபோதும் சோர்வே இருக்காது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் இந்த இனிமையான வாழ்த்தரங்கத்திற்கு வருகை தந்து வாழ்த்திய அத்தனை பேருக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகளை சொல்லி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம்